மேம், இன்னைக்கான டாபிக் வந்து தலைமுடி தான் மேம். பெண்களுக்கான மிக முக்கிய டாபிக் அப்படின்னு இதை சொல்லலாம். தலைமுடி அதிகமா உதிருது, கொத்து கொத்தா முடி வருது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி முடி உதிர்தல் இருக்கு அப்படின்னா சித்தர்கள் சொன்ன வழிமுறையில என்ன மாதிரி ஹேர் கேர் ரொட்டீனை வந்து நம்ம
சித்த புருஷமார்களும் தமிழ் வைத்தியத்திலையும் நம் முன்னோர்களும் ஏமா ரொம்ப முன்னாடிலாம் ஏன் போகணும்? இப்ப நாங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்க பாட்டியே வந்து பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க. சித்த வைத்தியம், இந்த மாதிரி ஆயுஷ்ல என்னென்ன வைத்திய முறைகள் இருக்கு, அதே மாதிரி நம் முன்னோர்கள் என்னத்தை பயன்படுத்தினாங்க, இது ரெண்டுத்தையும் நாங்க ஒரு ரிசர்ச்ல கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா, ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது அத்தனையும் நம் முன்னோர்கள் பயன்படுத்தி இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி இதை வந்து பாருங்க நல்ல சாயங்காலம் வரைக்கும் நல்லா ஆறுன பின்னாடி ஒரு பெரிய கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுடுவாங்க. இதை தான் டெய்லி தடவுவாங்க. ஆனால் டெய்லி தடவுவாங்க. எங்களுக்கு கூட நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறந்த நிறைய விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட் மருந்தாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், அதே மாதிரி ஜோதிடரும் கூட. ஸோ ஜோதிட ரீதியா மேடம் நீங்க சந்திக்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடமை சந்திக்கலாம். மருத்துவ ரீதியா பெண்களுக்கு ஏதாவது உபாதைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் மேடம் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத மேடம் டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து தலைமுடி தான் மேம். பெண்களுக்கான மிக முக்கிய டாபிக் அப்படின்னு இதை சொல்லலாம். தலைமுடி அதிகமா உதிருது, கொத்து கொத்தா முடி வருது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி முடி உதிர்தல் இருக்கு அப்படின்னா சித்தர்கள் சொன்ன வழிமுறையில என்ன மாதிரி ஹேர் கேர் ரொட்டீனை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம்?
கண்டிப்பாம்மா. இது வந்து பாருங்க, நம்ம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் தலைக்கு பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? ஆனால் சித்த புருஷமார்களும் தமிழ் வைத்தியத்திலையும் நம் முன்னோர்களும் ஏமா ரொம்ப முன்னாடிலாம் ஏன் போகணும்? இப்போ நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்கள் பாட்டியே வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க. இப்போ அவங்கெல்லாம் படிக்கலம்மா, அவங்கெல்லாம் படிக்கல, கிராமத்தில் தான் வாழ்ந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு எப்படி இந்த மாதிரி எண்ணெய்லாம் தெரியும், எந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த அறிவு வந்துச்சு, அதெல்லாம் தெரியாது. அப்போ ஒரு வேளை இப்போ இருக்க மாதிரி நம்ம தெளிவாக இருந்தோம், பெரியவங்களா இருந்தோம், நம்மளுக்கு உலக விஷயம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் பாட்டியை வச்சே ஒரு புத்தகமே எழுதியிருக்கலாம். எங்கள் பாட்டி மட்டும் இல்லை, அந்த கிராமத்தில் பல பாட்டிமார்கள் இருந்தாங்க. அவங்கள வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த வைத்திய முறைகள் ஒரு புத்தகமே எழுதியிருக்கலாம். ஆனால் என்ன பண்ண முடியும், அப்போ நாங்கள் ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்ததுனால எங்களுக்கு தெரியல. பொதுவாக வந்து பாருங்கம்மா, அது வந்து எங்கள் பாட்டி இந்த சித்தர்கள் சொன்னதை தான் அவங்க கடைப்பிடிச்சிருக்காங்க அப்படின்னு. இப்போ நம்ம பழைய பாரம்பரிய வைத்திய முறைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ் வைத்தியம், சித்த வைத்தியம், இந்த மாதிரி ஆயுஷ்ல என்னென்ன வைத்திய முறைகள் இருக்கு, அதே மாதிரி நம் முன்னோர்கள் என்னத்தை பயன்படுத்தினாங்க, இது ரெண்டுத்தையும் நாங்கள் ஒரு ரிசர்ச்ல கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களாம்மா, ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது அத்தனையும் நம் முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு எளிமையான விஷயமா நம் முன்னோர்கள் கிராமத்துல பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது. இது என்ன சொல்றாங்க அப்படின்னாமா, பொதுவாக தேங்காய் எண்ணெய்க்கு பதில் எள்ளெண்ணெய், நல்லெண்ணெயை வந்து நம்ம தினம்தோறும் வைக்கிறது அப்படின்றது தலைக்கு ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. இது வந்து பாருங்க, அந்த எண்ணெயை காய்ச்சுற ஒரு முறையே இருக்குமா. அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த பிள்ளையார் கண்ணு அப்படின்னு பிள்ளையார் சதுர்த்தி எப்போ கண் அழகாக வைப்பாங்க, சிகப்பு கலர் ரொம்ப அழகாக இருக்கும். அதை வந்து பாருங்க, அப்ரஸ் பிரிகாட்டோரியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் காலேஜ் படிக்கும்போது ஃபாரன்சிக் மெடிசனில் படிச்சிருக்கோம். அதில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அது வந்து ரொம்ப டாக்ஸின். அது அதை வந்து நம்ம தெரியாமல் விழுங்கிட்டாலோ இல்லை அது வந்து எதுலையாவது சாப்பாட்டில் கலந்துட்டாலோ அது வந்து டாக்ஸின், அதனால் இறப்பு நேரிடும், ஒரு டோசேஜ்க்கு மேலே ஆச்சு அப்படின்னா படிச்சிருக்கோம். அதை வச்சு நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹோமிசைட் பண்ணுறது, மற்றவங்களை சாகடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய கேஸ் ஹிஸ்ட்ரிஸ் படிக்க தான் செஞ்சுருக்கோம். ஆனால் அதை பார்க்கும்போது தான் எங்களுக்கு தோணும், ஐயோ இது நம்ம பாட்டி வந்து எண்ணெய் காய்ச்சுவாங்களே அப்படின்னு. அது வந்து பாருங்க, எண்ணெய் எப்படி காய்ச்சறது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய் எடுத்துக்க சொல்கிறாங்க. அந்த நல்லெண்ணெய்லாம் வந்து இப்போ நம்ம கடையில் வாங்குகிறோம், செக்கு ஆட்டு எண்ணெய். இப்போ நிறைய இடத்துல செக்காட்டு எண்ணெயும் கிடைக்குது. அந்த எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா செக்காட்டு எண்ணெய் வாங்குவாங்க. அதெல்லாம் வீட்லேயே செக்காடுவாங்க. அந்த அளவுக்கு வளம் இருந்துச்சு, விவசாயம் இருந்துச்சு. அந்த 1 லிட்டரு நல்லெண்ணெய் எடுத்து அதில் வந்து பாருங்க, ஒரு சில நேரம் 50 கிராம் அளவுக்கு குன்றின் மணி போடுவாங்க. அதாவது 2 விதமாக எண்ணெய் காய்ச்சுவாங்க. ஆனால் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா தலையில் ஏற்படுற எல்லா விதமான தோல் நோய்களுக்கும், தலையில் ஸ்கேல்ப் டிசார்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மண்டையில் இருக்க தோலில் ஏற்படுற அரிப்பு, கரப்பான், செரங்கு நிறைய சொல்லுவாங்கம்மா. அதில் அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சிலந்தி பூச்சி அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா, பேனே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கால்களோடு இருக்கும். அதே மாதிரி ஈறுகள் வந்து பார்த்திங்கன்னா முடியோட ரோமங்களோடு இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறது வந்து இந்த மாதிரி பூச்சிகளுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, தலையில சொட்டை அப்படிம்பாங்க, சொட்டவடு அப்படிம்பாங்க. அது வந்து கிராமத்து பாஷை. அந்த சொட்டவடு அப்படின்னா அலோபேஷியா ஏரியேட்டா அப்படிம்பாங்க. அலோபேஷியா ஏரியேட்டானா ஸ்கேல்ப் எப்படி இருக்குன்னா பேட்ச் பேட்சா பேட்ச் பேட்சா அங்கே முடி வந்து கொட்டிட்டு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல ஒரு ₹1 காயின் அளவுக்கு, ஒரு ₹10 காயின் அளவுக்கு, 2 ₹10 காயின் அளவுக்குலாம் அங்கெல்லாம் முடி இல்லாத அந்த அந்த மண்டை வந்து நல்லா தெரியும். அதாவது சொட்டை மாதிரி அந்த இடத்துல ஹேர் லாஸ் அப்படின்றது இருக்கும். இதை வந்து பேட்சி அலோபேஷியா அப்படின்னு சொல்லுவாங்க, அலோபேஷியா ஏரியேட்டா அப்படிம்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மண்டை கரப்பானால முடி மொத்தம் கொட்டியிருக்கும், அங்கங்கே ஒரு ஒரு முடி தான் வளரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, தலை முழுசும் வந்து மொட்டை அடிச்சுப்பாங்க, எப்பயும் மொட்டை அடிச்சுப்பாங்க. அந்த மாதிரிப்பட்ட மனுஷர்களையும் நம்ம இப்போ பார்த்து தான் இருப்போம். இது எல்லாத்துக்கும் இந்த எண்ணெய் பயன்படுத்துவாங்க. அதாவது சாதாரணமாக ஒன்றுமே தொந்தரவு இல்லை குழந்தைங்களுக்குன்னா 50 கிராம் போட்டுப்பாங்க. பொதுவாக எல்லாத்துக்கும் அப்படின்னா 1 லிட்டர் எள்ளெண்ணெயில் 100 கிராம் குன்றின் மணி. ஆனாம்மா இதை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உஷாராக செய்யணும். அதையும் நான் இங்கே பதிவிட விருப்பப்படுறேன். காரணம் என்ன அப்படின்னா, அது நான் முன்னமே சொன்ன மாதிரி விஷம்.
சரி, அதை என்ன பண்ணணும், ஒரு 100 கிராம் குன்றின் மணி எடுத்துக்கணும். இப்போ வந்து பாருங்க, நிறைய அதில் வந்து நிறங்கள் இருக்கு. அந்த நிறங்களை வச்சு இது நவக்கிரகங்களை பிரீத்தி பண்றதுக்கும் அது நம்ம பயன்படுத்துகிறோம். அது இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம். ஆக அந்த குன்றின் மணி ஒரு 100 கிராம் எடுத்துக்கணும். ஒரு காட்டன் துணி, மல்லு துணியில அந்த குன்றின் மணியை போட்டு முடிச்சு கட்டுவாங்க. அதாவது மூட்டை மாதிரி நல்லா டைட்டாக கட்டிடுவாங்க. ஒரு 1 லிட்டர் பாலில் இந்த 100 கிராம் குன்றின் மணி அப்படியே உள்ளே வச்சுடுவாங்க. வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுவாங்க. அந்த மூட்டை வந்து கீழே உள்ளே விழுந்துடக்கூடாது பாலில் முழுசும். அதாவது பால் இப்படி இருக்குன்னா பாலில் முங்கி இருக்கணும். அந்த அந்த கொனை வந்து மேலே வச்சு டைட்டாக கட்டிடுவாங்க. அது வந்து சிம்மில் வச்சு விட்ருவாங்க. அதாவது அடுப்பு தீ கம்மியில் வச்சு விடுவாங்க. அது நல்லா கொதிச்சு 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 பாலில் அதனோட விஷம் எல்லாம் இறங்கி பால் வந்து நல்ல கலர் ஆகிடுமா. அந்த கலரான பாலை நல்லா பள்ளம் நோண்டி உள்ளே போட்டு நல்லா மண்ணு போட்டு மூடிடுவாங்க. அது மேலே குப்பைகள் எல்லாம் போடுவாங்க. அது வந்து பாருங்க, இப்போ தான் நம்ம வந்து செயற்கை உரம் வந்து நம்ம வாங்குறோம் செடிகளுக்கு. அவங்க அந்த அந்த குப்பைக்குன்னே ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா பள்ளம் நோண்டி வச்சிருப்பாங்க. அதில் அடியில் போட்டுட்டு நல்ல குப்பை போட்டுருவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உரமாக இருக்கும் அப்படின்னு. இந்த குன்றின் மணியும் அதில் போட்டுருவாங்க. அது வந்து நல்ல உரம் அப்படின்னு சொல்லுவாங்க செடிகளுக்கு. ஆக அந்த மாதிரி போட்டுட்டு அதை ரெகுலராக அது மேலே குப்பை போட்டு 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 அது பள்ளம் மூடிட்ட பின்னாடி மண்ணு போட்டு, அதாவது பள்ளம் வந்து குப்பையினால ரொம்பிட்ட பின்னாடி மண்ணு போட்டு மூடிடுவாங்க. இன்னொரு இடத்துல ஆள் வச்சு பள்ளம் நோண்டுவாங்க. அதுலேயும் வந்து பாருங்க, இந்த மண்புழு வாங்கி அதில் வந்து விடுவாங்க. அது என்னன்னா, அதான் உழவர்களின் நண்பன் மண்புழு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும் தானே. அது வந்து அதை இது பண்ணி உழுது உழுது இன்னும் வந்து அந்த மண்ணை வந்து அந்த குப்பையை வளமாக்கும் அப்படின்றது. ஆக இந்த மாதிரிலாம் செய்வாங்க. இப்போ வந்து பாருங்க, நல்லா கொதிச்சு அந்த பால் மொத்தம் வந்து கலர் மாறிடணும். அப்போ அந்த குன்றின் மணி வந்து சுத்தி ஆயிடுச்சு, அதில் இருக்க விஷத்தன்மை நீங்க பெற்றது அப்படிம்பாங்க. அப்போ அந்த குன்றின் மணியை எடுத்து நல்லா ஆற வச்சு வச்சுப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது 1 லிட்டர் எண்ணெய், குன்றின் மணி 100 கிராம் ஆற வச்சு க்ளீனாக எடுத்து வச்சிடுறாங்க. வச்சிட்ட பின்னாடி அதை தனியாக எடுத்து காய வச்சு வச்சிடுறாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நெல்லிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் நல்லா கட் பண்ணி கொட்டையெல்லாம் எடுத்துருவாங்க. அந்த பல்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சதை பகுதியை மட்டும் நல்லா ஆற வச்சு வச்சுக்கிறாங்க. ரெண்டாவது நெல்லிக்காய். மூணாவது வெத்தலை. வெத்தலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வெத்தலை மாதிரி இருக்கும். அங்கெல்லாம் வந்து பாருங்க வெத்தலை இவ்வளோன்னு கொடுப்பாங்க. அது என்ன கணக்கு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. வெத்தலை வந்து பாருங்க ஒரு இவ்வளோ குடு அப்படின்னா அந்த சந்தைங்கள்லாம் விற்கிறது ஒரு கூறு மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு கட்டி ஒரு பேப்பரில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கூறு மாதிரி ஒரு வெத்தலை வாங்கிப்பாங்க. அதில் தோராயமாக ஒரு 30 வெத்தலை 35 வெத்தலை இருக்கும். அந்த வெத்தலை வாங்கிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, களிப்பாக்கு, கொட்டைப்பாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொட்டைப்பாக்கையும் நல்லா தூள் பண்ணி அது ஒரு 10 கொட்டைப்பாக்கு வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவில் ஒத்த செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி பூ நல்லா ஒரு 30 பூ வாங்கி வச்சுப்பாங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் ஊற வச்சு முளைக்க வச்சு அதை காய வச்சு வச்சுப்பாங்க. சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா ஊற வச்சு முளைக்க வச்சு அதை அப்படியே வச்சுப்பாங்க. அது வந்து ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. அது ஒன்று வச்சுப்பாங்க. அது கரிசலாங்கண்ணி பார்த்தீங்களா, அந்த கரிசலாங்கண்ணி ஒரு 100 கிராம் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் அவுரி, அவுரிலாம் இப்போல்லாம் நம்ம பொடி வாங்குறோம். அங்கே இங்கே ஊர்லலாம் இப்பயும் செடிகள் இருக்குது. அந்த அவுரி செடி அந்த இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் எடுத்துப்பாங்க. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்போ கத்தாழெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, இது மட்டும்தான். இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா வந்து பாருங்க, அந்த எண்ணெய் 1 லிட்டரு நல்லெண்ணெய் வந்து ஒரு பெரிய அடி வந்து நல்ல கனமான இரும்பு கடாய் வச்சுடுவாங்க. அது அப்படியே லைட்டாக சூடாகி லைட்டாக புகை வரும். புகை வருதுன்னா அந்த எள்ளெண்ணெய் சூடாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இது ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஆறட்டும். அது நல்லா சட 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 சடன்னு அடிக்கும். அதுக்கப்புறம் நல்லா புகை வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஆறட்டும்னு அப்படியே விட்டுருவாங்க. விட்டுட்டு இதில் வந்து பாருங்க, கடைசியில் அந்த சூடு வந்து அடங்கிறதுக்கு முன்னாடி அஞ்சனை கல், நல்லா இவ்வளோ பெரிய கல், அது வந்து பாருங்கள் மேக்னெட் மாதிரி இருக்கும், நல்லா கருப்பாக இருக்கும். அதை நல்லா நுணுக்கிட்டு அந்த பவுடர் போட்டுருவாங்க. பொதுவாக இந்த அஞ்சனை கல்லுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த அஞ்சனை கல்லோட கூட எந்த ஒரு பொருள் வந்து சேருதோ அந்த பொருட்களோட ஒரு பலனை பன்மடங்கு பெருக்கும் அப்படிம்பாங்க. இன்னொன்று அந்த அஞ்சனக்கல்னால முடி கருப்பாக இருக்கும் அப்படிம்பாங்க. எங்கள் பெரியம்மாவும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டிலேயே இருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து பாருங்க, அவங்க இறக்குற வரைக்கும் அவங்க முடி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையாகவே ஆகலை. நான் பார்த்த வரைக்கும் அவங்களுக்கு வெள்ளையாகவே ஆகலை அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஜெனட்டிக்காக இருக்கலாம், நல்லா ரெண்டாவது அவங்க நல்லா சாப்பிட்ட சாப்பாடாக இருக்கலாம், கூட இந்த எண்ணெய் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஆக இந்த மாதிரி எண்ணெய் காய்ச்சி இதை வந்து பாருங்கள், நல்லா சாயங்காலம் வரைக்கும் நல்லா ஆறின பின்னாடி ஒரு பெரிய கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுடுவாங்க. இதை தான் டெய்லி தடவுவாங்க. ஆனால் டெய்லி தடவுவாங்க, எங்களுக்கெல்லாம் கூட டெய்லி தடவி விடுவாங்க. அதே மாதிரி பாருங்கள், வாரத்தில் ஒரு நாள் எள்ளெண்ணெய் தேய்ச்சி தலை குளிப்பாட்டுவாங்க. தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த எள்ளெண்ணெய் தேய்ச்சி வெயிலில் விட்டுடுறது, போய் உட்காந்துருங்க வாசலில், இல்லைனா வந்து பாருங்கள் வாசலில் திண்ணை மேலே உட்காந்துட்டு இருக்கணும், இல்லைனா பின்னாடி புழக்கடையில் நிறைய காலி இடங்க இருக்கும், தோட்டம்லாம் இருக்கும், அங்கே போய் உட்காந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி செஞ்சாங்க. இதெல்லாம் வந்து பாருங்கள், நம்ம இப்போ ஆராய்ச்சி பண்ணும்போது தான் தெரியுது இதெல்லாம் சித்தர்கள் சொன்ன விஷயம் அப்படின்னு. அவங்களுக்குலாம் எப்படி தெரியும் அப்படின்றது தெரியல. இதுக்கும் மேலே வந்து பாருங்கள், வாரத்தில் தினமுமே வந்து பார்த்திங்கன்னா பருப்பு நெய் போடுவாங்க, அங்காய பொடி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை பொடி கொடுப்பாங்க. சாதம் சாம்பார் ரசத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொடி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை பொடி, இந்த மாதிரி புளிய தூள் இருக்குது பார்த்திங்களா, அதில் பொடி செஞ்சு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறந்த நிறைய விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெஸ்ட்டு மருந்தாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆக இந்த எண்ணெய் வந்து செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அதை கரெக்டாக சுத்திப்படுத்தணும். கரெக்டாக சுத்திப்படுத்தலை அப்படின்னா அது வந்து விஷத்தன்மை வாய்ந்தது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, சுத்தி பண்ண தெரியுமா தெரியலையா, இங்கே நாங்கள் சரியாக செய்யலைன்னா என்ன ஆகுறது அப்படின்னும் போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய்கள், இந்த அப்ரஸ் பிகாட்டோரியஸ், அதாவது குன்றின் மணி வச்சு காய்ச்சின எண்ணெய்கள் நம்மளுக்கு ஆன்லைன்லேயே விற்கிது. அந்த மாதிரியும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு, குன்றின் மணி வச்சு காய்ச்சின எண்ணெய் வாங்கிட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி பொருட்கள்லாம் போட்டு வீட்டில் செஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆக இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நம்ம முடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்ட மாதிரி நல்ல கருகருன்னு அடர்த்தியாக வளருமா. இப்போத்தைய காலகட்டத்தில் பெருசாக வந்து பெரிய முடி யாரும் வச்சுக்கிறது இல்லை. ஆனால் ஆரோக்கியமான முடி அப்படின்றது அனைவருக்கும் சாத்தியமா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க மேம். சித்தர்கள் என்ன முறைகளை சொன்னாங்க, நம்ம என்ன மாதிரி எண்ணெயை பயன்படுத்தி முடியை வந்து கொட்டாம தடுக்கிறது அப்படின்னு ரொம்ப தெளிவான பதிவா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.